தொடர்ந்து நாடு முழுவதும் தலித் மக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் ந- நடைபெற்று வருது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்ன நடவடிக்கை மேற்கொள்ளணும்? உறுதியான நடவடிக்கை.
இந்தியா முழுவதும் மோடி பிரதமரான பிறகு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பில்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பில்லை. செத்த பசுமாட்டுத் தோலை உரிக்க முயற்சித்தார்கள் என்று குஜராத்தில் தலித்துகள் நான்கு பேர் மிக கொடூரமான முறையில், மனிதாபிமானமற்ற முறையில், காட்டுமிராண்டித்தனமான முறையில் தாக்கப்பட்டார்கள். இது ஒரு சான்று. இந்தியா முழுவதும் இப்படி சங் பரிவார் அமைப்புகள் வெளிப்படையான வன்முறை வெறியாட்டத்தில் களமிறங்கியிருக்கிறார்கள். இதை தடுப்பதற்கோ கட்டுப்படுத்துவதற்கோ ஆற்றல் இல்லாதவராக இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். எனவே சங் பரிவார் கும்பலின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எதிர்க்க துணிவில்லாத அல்லது அதை தடுக்க வக்கில்லாத நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோளாகும். புதிய கல்விக் கொள்கை என்னும் பெயரால் இந்திய அரசு கல்வித்துறையை காவிமயமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. ஒரே கல்வி ஒரே பண்பாடு என்னும் பெயரில் புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சியில் மோடி அரசு இறங்கியிருக்கிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கிறது. பொதுப்பட்டியலில் இடம்பெற்றுள்ள கல்வியை மாநில அரசுகளின் கருத்தை அறியாமல் முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்கிற, ஆதிக்கம் செலுத்துகிற வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. புதிய கல்விக் கொள்கையை வரையறுப்பதற்கென நியமிக்கப்பட்ட சுப்பிரமணியம் குழு மாநில அரசுகளின் கருத்துக்களையோ மக்களின் கருத்துக்களையோ முழுமையாக கேட்டறியாமல் தான் தோன்றித்தனமான முறையில் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து வரைவு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த வரைவு அறிக்கை முற்றிலும் மக்கள் விரோதமான ஒரு கல்விக் கொள்கை என்பதை பறைசாற்றுகிறது. இந்த கல்விக் கொள்கையால் சமூக நீதி பறிபோகும். ஏனென்றால் கல்வி முற்றிலும் ஒரு வணிகப் பொருளாக மாற்றப்படும். பணம் படைத்த முதலாளிகள் கல்வித்துறையை ஒரு தொழில்துறையாக மாற்ற இடமளிக்கிறது. யார் கோடிக்கணக்கில் முதலீடு செய்தால் லாபம் பெற முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் யாரும் இந்த கல்வித்துறையில இறங்க முடியும்.
ஏற்கனவே உள்ளூரில் பண முதலைகள் கல்வித்துறையை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்த கல்விக் கொள்கை பன்னாட்டு முதலாளிகள் கல்வித்துறையிலே இறங்குவதற்கு வழிவகுக்கிறது. பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் நேரடியாக முதலீடு செய்து பல்கலைக்கழகங்களை உருவாக்க முடியும், மெகா கல்வி நிறுவனங்களை உருவாக்க முடியும். அதற்கு இந்த கல்விக் கொள்கை இடமளிக்கிறது. உலக வர்த்தக அமைப்போடு இந்திய அரசு கையொப்பமிட்டதன் விளைவாக இப்படி ஒரு கல்விக் கொள்கையை இவர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். இதனால் கல்வி முற்றிலும் அனைத்துலக சந்தைக்கான வணிகப் பொருளாக மாறும். கல்வி முற்றிலும் தனியார்மயமாகும். கல்வி முற்றிலும் படித்தவர்களுக்கே என்கிற நிலை உருவா பட பணம் படைத்தவர்களுக்கே, வசதி படைத்தவர்களுக்கே என்கிற நிலை உருவாகும். ஏழை எளிய மக்களால் கல்வி பெற முடியாது என்கிற ஒரு சூழலை இது உருவாக்கும். எனவே இந்த கல்விக் கொள்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவர் அமைப்பான முற்போக்கு மாணவர் கழகமும் மிக கடுமையாக எதிர்க்கிறது. இதனை முற்றிலும் திரும்ப பெற வேண்டும். இது மக்கள் விரோத கொள்கை. கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாற்றி மாநில அரசுக்கான அதிகார பட்டியலில் இணைக்க வேண்டும். அந்தந்த மொழி, இனம், கலாச்சாரத்திற்கேற்ப, மண்ணுக்கு ஏற்ப மாநில அரசு கல்விக் கொள்கையை வகுப்பதற்கு, வரையறுப்பதற்கு மத்திய அரசு இடமளிக்க வேண்டும், உரிமை தர வேண்டும். ஒட்டுமொத்தமாக மாநில அரசுகளின் உரிமையை தட்டி பறிப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த ஒரே கல்வி, ஒரே பண்பாடு, ஒரே தேசம் என்கிற பெயரால் ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் காவி கொள்கையை கல்விக் கொள்கைக்குள் திணிப்பதற்கான முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கு சான்று ஐந்தாம் வகுப்பு படித்த பள்ளி மாணவர்களுக்கு அதன் பிறகு தொழில் கற்றுத்தரப்படும் என்று அந்த கல்விக் கொள்கையின் வரைவு அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐந்தாம் வகுப்பு முடிக்கிற மாணவர்களுக்கு என்ன வகையான தொழிலை கற்றுத்தர முடியும்? அவர்கள் டர்னராக முடியுமா? வெல்டராக முடியுமா? ஃபிட்டராக முடியுமா? டிரைவராக முடியுமா? ஓட்டுநராக முடியுமா? அவர்கள் என்ன தொழிலை ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது கற்றுக்கொள்ள முடியும்? அந்தந்த சமூகத்தை சார்ந்த குலத் தொழில்களை கற்றுத்தருவோம் என்பதுதான் இந்த அரசின் உள்நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே குலக்கல்வியை திணிப்பதற்கும் கல்விக் கொள்கையை காவிமயமாக்குவதற்கும் கல்வித்துறையை தனியார்மயமாக்கி சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கும், உலக வர்த்தக அமைப்புக்கு கட்டுப்பட்டு அனைத்துலக சந்தைக்கான வணிகப் பொருளாய் கல்வியை மாற்றுவதற்கும் மோடி அரசு முயற்சிக்கிறது. எனவே இந்த கல்விக் கொள்கையை விடுதலை சிறுத்தைகளும் முற்போக்கு மாணவர் கழகமும் மிக வன்மையாக எதிர்க்கிறோம். இதனை முற்றிலும் திரும்ப பெற வேண்டும். கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் வரையறுக்கப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வற்புறுத்துகிறது, முற்போக்கு மாணவர் கழகம் வற்புறுத்துகிறது.
மாநில அரசினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய விஷயமா இது இருக்கு. தமிழக அரசு என்ன மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? தமிழக அரசு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக அரசியல் கட்சிகள் தீவிரமாய் களமிறங்கி கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழக அரசு அமைதி காக்கக்கூடாது, மெத்தனம் காட்டக்கூடாது, வாய்மூடி மௌனித்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது மிகவும் ஒரு ஆபத்தான கொள்கை, ஒட்டுமொத்த தேசத்தை சீரழிக்கும் சிதைக்கும் கொள்கை, எதிர்கால சந்ததிக்கு பேராபத்தை விளைவிக்கும் ஒரு கொள்கை. எனவே தமிழக அரசு இதில் மௌனம் சாதிக்க கூடாது, வேடிக்கை பார்க்க கூடாது, உடனடியாக இதில் தலையிட வேண்டும், மத்திய அரசுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறது.